Good morning to all. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா CNC threading. CNC மிஷினில் எப்படி த்ரெட்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது. இப்போது அதில் என்னென்ன டாபிக் நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம்னா, what is V thread, V thread parameter, G code syntax, diagram, program and simulation பார்க்க போகிறோம். Next topic, what is V thread. First V thread அப்படின்னா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது போல்ட் அண்ட் நட். இந்த போல்ட்டில் பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் நிறைய லீனியராக வி குரூஸ் இருக்குது. அந்த வி குரூஸுக்கு பேர் தான் என்ன வி த்ரெட்டுங்கிறோம். இந்த வி த்ரெட்டோட ஆங்கிள் நார்மலாக பார்த்தீங்கன்னா 60 டிகிரி இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த வி த்ரெட்டையெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரி போல்ட் அண்ட் நட்டு, இந்த மாதிரி மெயினாக அசம்பிள் பண்ணி டிஸ்மேண்டில் பண்ணணும், ஒரு பொருளை ஒரு பார்ட்டை அசம்பிள் பண்ணி தேவைப்படுறப்ப டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த we thread வந்து யூஸ் பண்ணுறாங்க. இதுதான் we thread. Next topic பார்த்தீங்கன்னா வி த்ரெட்டோட பாராமீட்டர். We த்ரெட்டில் என்னென்ன பாராமீட்டர்ஸ் இருக்குது. வி த்ரெட்டில் பார்த்தீங்கன்னா த்ரெட்டு வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ராடில் தான் த்ரெட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம். அந்த ராடோட அவுட் சைடு டயாமீட்டர் தான் மேஜர் டயாமீட்டருங்கிறோம். அதுக்கப்புறம் த்ரெட்டு ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் இருக்கிற டயாமீட்டர் மைனர் டயாமீட்டர். அந்த குரு காடி கிரியேட் ஆகிருக்கும் இல்லையா, அந்த காடி இருக்கிற டயாமீட்டர் மைனர் டயாமீட்டர். அதுக்கப்புறம் மேஜர் டயாமீட்டருக்கும் மைனர் டயாமீட்டருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் டெப்த் ஆஃப் the thread, இல்லைன்னா ஹைட் ஆஃப் the thread அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு த்ரெட்டுக்கு இன்னொரு த்ரெட்டுக்கு இடையில் இருக்கிற கேப் வந்து பிச் ஆஃப் the thread. அதுக்கப்புறம் கீழ் டயக்ராம் நம்மளுக்கு தெரியும் த்ரெட் ஆங்கிள் வந்து 60 டிகிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் டாபிக் வந்து சின்டெக்ஸ். நம்ம இந்த ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஜி கோட்ஸ்க்கு என்னென்ன சின்டெக்ஸ் வரும். G00 rapid positioning, XZ coordinate values, G01 XZ coordinate values, எஃப்ங்கிறது feed. இதே மாதிரி G02ல் XZ coordinate value, extra ஆருங்கிறது வந்து ரேடியஸ், எஃப்ங்கிறது feed, G03 XZ coordinate values, ஆருங்கிறது radius, எஃப்ங்கிறது வந்து ஃபீடு. இது வந்து counter clockwise curve. G71 multiple turning cycle, U depth of cut for each pass, R relief amount, G71 P starting block number. நம்ம ப்ரோக்ராமில் வர ஒவ்வொரு லைனையுமே பிளாக்னு சொல்லுவோம். கியூங்கிறது எண்டு பிளாக் நம்பர், யூங்கிறது finishing allowance in X axis, டபிள்யூங்கிறது finishing allowance in Z axis, எஃப்ங்கிறது feed. அப்போ அதோட என்ன வேர் அப்படிங்கிறத கீழே நம்ம நீட்டாக மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா G70 கோடுக்கான சின்டெக்ஸ். G70 அப்படின்னா ஃபினிஷிங் சைக்கிள். அப்போ மேலே G71ல் multiple threading சைக்கிளில் ஃபினிஷிங் அலவன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருப்போம். அதையே ஃபினிஷ் பண்ணுறதுக்கு இன்னொரு டூல் போட்டு நம்ம என்ன பண்ணோம்னா ஃபினிஷிங் சைக்கிள் கொடுப்போம். அப்போ ஃபினிஷிங் சைக்கிளுக்கு கோடு G70. நம்ம மேலே G71ல் மல்டிபிள் டேர்னிங் சைக்கிள் கொடுத்த அதே code P starting block number, கியூங்கிறது ending black number, அதே நம்பர் கொடுத்து எஃப்ஐ வந்து நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துட்டு ஃபினிஷிங் சைக்கிள் எக்ஸ்ட்ரா இருக்கிற மெட்டல் ரிமூவ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா G75 grooving cycle. இதில் ஆறுங்கிறது release amount, X Z coordinate values. நார்மலாக லேத்தில் எக்ஸுங்கிறது வந்து டயாமீட்டர், ஜட்டுங்கிறது வந்து லென்த்து, பிங்கிறது வந்து இங்கே பெக் இன்க்ரிமெண்ட், கியூங்கிறது வந்து ஷிஃப்ட் அமௌண்ட், எஃப்ங்கிறது வந்து ஃபீடு. அடுத்தது G76 multiple threading cycle. இந்த multiple threading சைக்கிளில் பேராமீட்டர்ஸ் பிங்கிறது வந்து பேராமீட்டர். அந்த பேராமீட்டரில் என்னென்னா எம்ங்கிறது வந்து நம்பர் ஆஃப் ஃபினிஷிங் பாசஸ், அது நார்மலாக 2 கொடுப்போம். ஏங்கிறது த்ரெட் ஆங்கிள், த்ரெட்டோட சேம்பர் ஆங்கிள் 15 டிகிரி கொடுப்போம். ஆறுங்கிறது வந்து த்ரெட் ஆங்கிள் நம்மளுக்கு தெரியும், 60 கொடுப்போம். கியூங்கிறது வந்து depth of cut for first pass, இதை நார்மலாக நம்ம மைக்ரான்ஸில் கொடுப்போம். 1000 microns equal to 1 mm. ஆறுங்கிறது finishing allowance, இந்த ஆறை வந்து எம்எம்மில் தான் கொடுப்போம். அடுத்தது X minor diameter, minor diameter calculate பண்ணுறதுக்கு ஃபார்முலா இருக்குது, அது நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஜட்டுங்கிறது லென்த் ஆஃப் the thread, பிங்கிறது height of the thread, height of the த்ரெட்டுங்கிறதையும் மைக்ரானில் கொடுப்போம். கியூங்கிறது depth of cut for remaining passes, அதையும் மைக்ரானில் கொடுப்போம். எஃப்ங்கிறது வந்து பிச்சு, மீதி இடத்துல யூஸ் பண்ணுறது இல்லையா, எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எஃப்ங்கிறது ஃபீடுன்னு யூஸ் பண்ணுவோம், இங்கே வந்து பிச். சின்டாக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டயக்ராம். அப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் டயக்ராம் இங்கே கொடுத்துருக்குறோம். இந்த டயக்ராமுக்கு தான் நம்ம வந்து ப்ரோக்ராம் எழுத போகிறோம். இப்போ இந்த ப்ரோக்ராமில் மூணு ப்ராசஸ் இருக்குது. ஃபஸ்ட் ப்ராசஸ் வந்து டேர்னிங், அதை மல்டிபிள் டேர்னிங் சைக்கிள் ப்ரோக்ராம் வச்சு டேர்னிங் பண்ண போகிறோம். அடுத்தது மல்டிபிள் குரூவிங்கில் வச்சு செகண்ட் ப்ராசஸ் வந்து மல்டிபிள் குரூவிங், அந்த மல்டிபிள் குரூவிங் ப்ராசஸ் வச்சு குரூவிங் எடுக்க போகிறோம். தேர்ட் ப்ராசஸ் தான் THREADING. அப்போது சீக்வன்ஸ் படி first turning, grooving, next threading. அப்போ இந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ மல்டிபிள் த்ரெட்டிங்கில் ஒவ்வொரு மொத்தம் 7 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு பாயிண்ட்டும் எப்படி மூவ் ஆகுது, அப்போ அந்த மூவ் ஆகிற பாயிண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம coordinate values X and Z கொடுக்கணும். அப்போ அதை ப்ரோக்ராமில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த ப்ரோக்ராமில் நம்ம பாயிண்ட் வைஸாக எப்படி மூவ் ஆகுங்கிறதுல ப்ரோக்ராமில் நெக்ஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு குரூவிங். அந்த குரூவிங்கில் மேஜராக 2 பாராமீட்டர் யூஸ் பண்ணியிருப்போம், peg increment, shift amount. Peg இன்க்ரிமெண்ட்னா இந்த டயக்ராம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு டைமும் டூல் போய் மெட்டீரியலை எடுக்கிறத பெக் இன்க்ரிமெண்ட். ஷிஃப்ட் அமௌண்ட்னா அந்த மொத்தமாக குருவோட வித்தை வந்து ஒரே பாஸில் வந்து டூல் எடுக்க முடியாது. அப்போது ஃபுல்லாக அந்த டெப்த்தை ஃபுல்லாக எடுத்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து டூல் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும், அதுதான் ஷிஃப்ட் அமௌண்ட். இதையே நார்மலாக மைக்ரானில் தான் நம்ம கொடுப்போம். அடுத்தது மைனர் டயாமீட்டர் எப்படி கால்குலேட் பண்ணுறது. இப்போது டயக்ராமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்போவுமே த்ரெட்டுக்கு வந்து டைமென்ஷன் வந்து M18, எம்னு சொல்லி பக்கத்தில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, இன்ட்டு 1 இல்லை 1.52ன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த எம்முக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பர் மேஜர் டயாமீட்டர், அது இன்ட்டு பக்கத்தில் இருக்கிற நம்பர் வந்து பிச்சு. இப்போ எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கு ஃபார்முலா இருக்குது. இப்போ minor diameter equal to major diameter minus height of the thread. Height of the thread or depth of the thread எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 0.613 இன்ட்டு பிச் போட்டிங்கன்னா நம்மளுக்கு மேஜர் டயாமீட்டர் 18. இப்போ அந்த 18லேருந்து ஹைட் கண்டுபிடிச்சிங்கன்னா பாயிண்ட் வந்து ஹைட் ஆஃப் the thread வந்து 1.226 mm வருது. அப்போ மைனர் டயாமீட்டர் வந்து மேஜர் டயாமீட்டர்லேருந்து இந்த ஹைட் ஆஃப் the த்ரெட்டை மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு 16.774 mm வந்து மைனர் டயாமீட்டர் கிடைக்குது. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரோக்ராம். இப்போ ப்ரோக்ராம் எழுதுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு அந்த டயக்ராமை நீட்டாக ஒரு ரஃப் பேப்பரில் ஸ்கெட்ச் பண்ணி வச்சுக்கணும். ஸ்கெட்ச் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து 3 ப்ராசஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். Multiple turning, Multiple grooving, threading. First வந்து மல்டிபிள் டேர்னிங். இப்போ அந்த மல்டிபிள் டேர்னிங்க்கு என்னென்ன கோஆர்டினேட் வேல்யூஸ் எல்லாம் வரும், டூல் எப்படி மூவ் ஆகும். இப்போது 7 பாயிண்ட் சொல்லியிருந்தோம். அந்த 7 பாயிண்ட்டுக்கும் 7 பிளாக் வரும். அந்த 7 பிளாக்கும் எப்படி மூவ் ஆகுது? G01னா linear movement, G02 and 3 வந்து கர்வ் மூமெண்ட், சர்க்குலர் மூமெண்ட். அப்போ அந்த 7 பாயிண்ட்டுக்கும் நான் வந்து எக்ஸ்ஜெட் வேல்யூ இந்த ப்ரோக்ராமில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இப்போது அந்த சைடில் வர்ற எண்ணுங்கிறது வந்து பிளாக் நம்பர். பிளாக்குங்கிறது ப்ரோக்ராமில் ஒவ்வொரு லைனையுமே ஒவ்வொரு பிளாக்னு சொல்லுவோம். அந்த பிளாக் நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளாக் நம்பர் எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, starting block number, ending block number வந்து நம்ம மல்டிபிள் டேர்னிங் சைக்கிளில் வந்துருந்துச்சு. அப்போது பிளாக் நம்பர் 9லேருந்து பிளாக் நம்பர் 15 வரைக்கும் தான் நம்ம அந்த மல்டிபிள் டேர்னிங் சைக்கிளில் கொடுத்துருப்போம். அப்போ P9ங்கிறது வந்து ஸ்டார்டிங் பிளாக் நம்பர், Q15 வந்து எண்டு பிளாக் நம்பர். அந்த ஸ்டார்டிங் பிளாக் நம்பரில் இருந்து எண்டு பிளாக் நம்பர் வரைக்கும் மிஷின் வந்து ரீட் பண்ணிருச்சுன்னா அன்வான்ட் மெட்டீரியல்ஸ் வந்து மிஷினுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அன்வான்ட் மெட்டீரியல்ஸை 1 mm மெட்டலை எடுக்கும், 1 mm ரிலீஸ் ஆகும். இதே மாதிரி அடுத்தது குருவிங் சைக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி பெக் இன்க்ரிமெண்ட் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் ஷிஃப்ட் அமௌண்ட் கொடுத்துருப்போம், 6ங்கிறது ரிலீஸ் அமௌண்ட் கொடுத்துருப்போம். கொடுத்து இதை மைக்ரான்ல கொடுக்கணுங்கிறத ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் கொடுத்து பண்ணோம்னா வந்து என்ன ஆயிரும்னா குருவிங் கிரியேட் ஆயிரும். செகண்ட் ஆப்ரேஷன் வந்து குரூவிங். தேர்ட் ஆப்ரேஷன் வந்து THREADING. சின்டாக்ஸில் சொன்ன மாதிரியே எல்லா வேல்யூஸையும் வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி ப்ரோக்ராமில் கொடுத்துருக்குறோம். அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா THREADING கிரியேட் ஆயிரும். சரிங்களா? இப்போ இது அந்த ப்ரோக்ராம் அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம்னா சிமுலேஷன் சாஃப்ட்வேரில் டைப் பண்ணிவிட்டு நம்ம எப்படி சிமுலேஷன் ஆகும்னு பார்ப்போம். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து சிமுலேஷன். இப்போ சிமுலேஷனில் என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஆல்ரெடி எழுதின ப்ரோக்ராமை சிமுலேஷன் சாஃப்ட்வேரில் இன்புட் பண்ணி
ஸோ ப்ரோக்ராம் வந்து கரெக்டாக ரன் ஆகி பார்ட் வந்து கரெக்டாக ப்ரொடியூஸ் ஆகுதான்னு சிமுலேட் பண்ணி செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமில் செட் பண்ண வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பீஸோட பாராமீட்டர்ஸ். ஒர்க் பீஸோட லென்த்து வந்து இங்கே 100 நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து ஒர்க் பீஸோட டயாமீட்டர் எக்ஸ் வந்து 35னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒர்க் பீஸோட ஓவரால் லென்த், அதாவது ஒர்க் பீஸ் ட்ரா மெட்டீரியலோட ஓவரால் லென்த் வந்து 120ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்து ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய பாராமீட்டர் பார்த்திங்கன்னா டூல். என்னென்ன டூலில் யூஸ் பண்ண போகிறோம்? 4 டூல் யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு டூல் வந்து டேர்னிங் டூல், செகண்ட் டூல் வந்து ஃபினிஷிங் டூல், தேர்ட் டூல் வந்து குரூவிங் டூல், ஃபோர்த் டூல் வந்து THREADING டூல். இப்போ இந்த 4 டூல் மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இந்த 4 டூலையும் வந்து டூல் பொசிஷனில் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த சிமுலேஷன் சாஃப்ட்வேரில் 8 டூல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி டேரக்ட் தான் இதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து டூல் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம வந்து ப்ரோக்ராமில் டைப் பண்ண போகிறோம். இதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி என்னங்கிறது எல்லாமே பிளாக் நம்பர்ஸ். இதில் G21 input in metric கொடுக்குற அளவு எல்லாம் எம்எம்ல எடுத்துக்கும். G98 feet per minute, G28 E0W0 home position, M0G6 T01 Tool 1 turning tool M03 S1000 spindle on clockwise 1000 RPM, M08 coolant on, G00 G35 Z1 அப்படிங்கிறது first turning tool position. Tool position ஒவ்வொரு டூலையும் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி பொசிஷன் பண்ணிட்டு ஒர்க் பண்ணணும். ஒர்க் பண்ண வேண்டிய இடத்துக்கு ஹோமிலிருந்து வந்து ஒர்க் பண்ண வேண்டிய இடத்துக்கு பொசிஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஒர்க் ஆகணும். இப்போ T01ங்கிறது வந்து tool position X35 Z1. அடுத்தது G71 U1 depth of cut for each pass, R release amount. அடுத்தது G71 P9 starting block number, Q15 end block number, U 0.5 finishing allowance X axis, W 0.5 finishing allowance Z axis, F feed 100, G01 first point டேர்னிங்கில் first point X15 Z0, second point G01 X15 Z minus 10 linear movement, again linear movement G01 X18 Z minus 10, again linear movement X18 Z minus 55.4, next G01 again linear movement X23 Z minus 55.5, next curve. இப்போ இங்கே கருவில் வந்து 3 கொடுத்துருக்கிறேன். டரட்டு பாட்டம்லேருந்து மேலே போச்சுன்னா G03 கொடுக்கணும். டரட் ஒரு சில மிஷின்ஸில் மேலேருந்து டாப்லேருந்து பாட்டம் வந்துச்சுன்னா G02 கொடுக்கணும். நார்மலாக G02 தான் வரும். இப்போ இங்கே இந்த சிமுலேஷன் சாஃப்ட்வேரில் G02 கொடுத்தா தான் கருவு வந்து கிளாக் வைஸில் க்ரியேட் ஆகுது. அப்போது G03 கொடுத்துருக்குறேன். நார்மலாக G02 தான் வரும். அது வந்து 0.6 G03 X28 Z minus 30 R20 F75. அடுத்தது again linear movement G01 X28 Z minus 80 F100. இப்போ 7 பாயிண்ட்டும் முடிஞ்சுது. இப்போ டேர்னிங் சைக்கிள் முடிஞ்சுது. அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து அந்த 0.5 mm எடுக்கிறதுக்காக ஃபினிஷிங் சைக்கிள். ஃபினிஷிங் சைக்கிளுக்கு ஹோம் கொண்டு போயிட்டு G28 U0 W0 tool change M06 T02 tool change finishing tool வந்தாச்சு. ஃபினிஷிங் டூலை அதுக்கப்புறம் ஸ்பீடை கம்மி பண்ணிக்கிறோம். M03 S750. Next tool position பண்ணுறோம். Finishing tool positioning G00 X35 Z1 G70 P அதே 9 Q15 ஸ்பீடை கம்மி பண்ணிட்டோம். ஃபினிஷிங் சைக்கிள் முடிஞ்சுது. Next N21 G28 U0 W0 home position M06 T03 M06 T03 grooving tool speed reduce M03 S600. Next G00 X19 Z minus 45 tool position. அடுத்தது multiple grooving cycle G75 R1 R1 retract amount release amount 1 G75 X10 grooving diameter final grooving diameter Z minus 55 length P peg increment 1000 மைக்ரானில் கொடுத்துருப்போம். Q shift amount 2500 மைக்ரானில் கொடுத்துருப்போம். இந்த ஷிஃப்ட் அமௌண்ட் வந்து டூலோட வித்தை விட கம்மியாக கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தது ஹோமுக்கு கொண்டு போயிட்டு G28 U0 W0. Next M06 T04 threading tool. அடுத்தது threading tool position G00 X19 Z minus 9 tool position.
G76 நம்ம சின்டெக்ஸில் சொன்ன மாதிரி G76 parameter 02 depth of cut for first pass, 15 chamfer angle, 60 thread angle, Q depth of cut for first pass in micron 250, R finishing allowance 0.2 mm இருக்கும். அடுத்தது G76X minor diameter 16.774, Z length of the thread, P height of the thread in micron 1226. இங்கே எஃப்ங்கிறது வந்து F2ங்கிறது வந்து பிச். ஹோமுக்கு N32 G28 U0 00 ஹோமுக்கு போயிடுச்சு. M09 coolant off, M05 spindle off, M30 program end. இங்கே எக்ஸுங்கிறது வந்து டயாமீட்டர், ஜட்டுங்கிறது வந்து லென்த்து. அதுக்கப்புறம் இந்த கோஆர்டினேட் வேல்யூஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டயக்ராம் ரெஃபர் பண்ணிங்கன்னா தெரியும். Origin point or coordinate point வந்து 0, 0ன்னு கொடுத்துருப்பேன். அதை பேஸ் பண்ணி தான் மற்ற எல்லா டைமென்ஷனுமே இருக்கும். அப்போ கிராஃபில் அந்த 0 0, 0 ஆரிஜின் பாயிண்ட் வந்து கிராஃபில் 0 மாதிரி. அது மேலே போனால் ஜட் ப்ளஸ்ஸு, ரைட் சைடில் வந்தால் மேலே போனால் எக்ஸ் ப்ளஸ்ஸு, ரைட் சைடில் வந்தால் ஜட் ப்ளஸ்ஸு. இதே டூல் உள்ளே போச்சுன்னா ஜட் மைனஸு, டூல் வந்து அந்த ஆரிஜின் பாயிண்ட்லேருந்து கீழே வந்துச்சுன்னா எக்ஸ் மைனஸ். எக்ஸ் மைனஸ் வந்து நார்மலாக CNC லேத்தில் வராது. எக்ஸில் வந்து வேல்யூஸ் எந்த வேல்யூஸுமே மைனஸில் வராது, ஜட்டு மட்டும்தான் மைனஸில் வரும்.
Thank you.